Hello friends, welcome to Bismi Samayal. இன்னைக்கு வீடியோவில் எல்லாருக்கும் தேவைப்படுற மாதிரியான ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு நான் வந்து கண்ணாடி வளையல் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல கலர் கலராக கண்ணாடி வளையல் போடுறது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, இந்த வளையல் வந்து டக்குன்னு உடஞ்சி போயிடும். நம்ம தெரியாமல் எங்கேயாவது இடித்தாலோ இல்லை வந்து இதை போட்டுகிட்டே தூங்கும்போது நம்ம வந்து பிறண்டு படுக்கும் போதெல்லாம் இது வந்து உடஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வளையலில் இருக்கிற ஜிகுனா, கோல்டன் கிளீட் எல்லாமே நம்ம கையிலையும் ஒட்டிக்கும். ஸோ அதனாலவே கைகள்லாம் ரொம்ப அரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த டிப்பில் இந்த கண்ணாடி வளையல் ரொம்ப நாளைக்கு உடஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கும் இதில் இருக்கக்கூடிய ஜிகுனா உதிராமல் இருக்கிறதுக்கும் என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். இந்த பவுலில் நான் வந்து தண்ணி சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நல்லா சூடாகி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்கக்கூடிய வளையலை இந்த தண்ணியில் மெதுவாக உள்ளே போட்டுடலாம். இது வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு இந்த தண்ணியிலேயே இருக்கட்டும். சுடு தண்ணியில் போடுறதுனால வளையல் உடஞ்சிருமோன்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக உடையாது. நான் காட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சுடு தண்ணியில் போடுறதுனால வளையலோட ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டைட்டன் ஆகும், சீக்கிரமாக வந்து உங்களுக்கு உடையாமல் இருக்கும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை நீங்கள் தண்ணியிலேருந்து எடுத்து எப்பயும் போல் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கக்கூடிய ஜிகுனாவோ கிளீட்டோ உங்களுக்கு உதிரவே உதிராது, கையிலையும் ஒட்டாது, ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த வளையலும் சீக்கிரமாக உடையாமல் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த டிப் வந்து சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் தான் எடுத்திருக்கேன். இப்போ நான் சொல்ல போகிற டிப் வந்து இந்த எலக்ட்ரிக் குக்கருக்கு மட்டும் இல்லை, மிக்சி, கெட்டில், அவன் இந்த மாதிரி எல்லா பொருட்களுக்குமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ அழுக்காக என்ன பிசுக்காக இருக்குன்னு. ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எந்த விதமான க்ளீனரோ ஜெல்லோ வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. கீழே தூக்கி போடக்கூடிய ஒரே ஒரு பொருள் இருந்தால் போதும், சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா லெமனோட தோல் தான். லெமன் ஜூஸ் பிழிஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அந்த தோல் எல்லாத்தையும் ஒரு டப்பாவில் போட்டு நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதுதான் இது. இதிலிருந்து 2-3 தோல் எடுத்து இந்த கப்பில் நான் வந்து வெது வெதுப்பான தண்ணி வச்சுருக்கேன். இதில் போட்டுட்டோன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த தோல் எல்லாமே நமக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இப்போது இந்த தோலை வச்சு நம்ம இது ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். எந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கு கரையெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து நல்லா தேய்ச்சிருங்க. லெமன் வச்சு தேய்க்கும் போது அழுக்கு கரை எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே கலண்டு வரும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அடுத்து வந்து ஒரு க்ளீனான துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டிங்கனாலே போதும். இது வந்து உங்களுக்கு பளிச்சுன்னு வந்துடும். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி கிளாஸ் பாட்டில் இருக்கும். நம்ம வீட்டில் காஃபி பவுடர், ஜாம் எல்லாம் வாங்கிட்டு அது முடிஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அப்படியே கீழே தூக்கி போடாமல் வேறு ஏதாவது பொருள் போட்டு வச்சு யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாட்டிலில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் முன்னாடியே ஒரு டிப் சொல்லியிருந்தேன். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும். இந்த பாட்டிலை எடுத்து அப்படியே அவனில் வச்சிடலாம். இது அவனில் வைக்கும்போது ஸ்டிக்கர் வந்து அடிப்பகுதியில் போகாமல் சைட்லேயோ இல்லை மேல் பகுதியில் இருக்கிற மாதிரியோ பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து வெளியில் எடுத்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு தான் வச்சுருந்தோம். ஸோ பாட்டில் வந்து ரொம்ப சூடெல்லாம் இருக்காது, லைட்டாக வெது வெதுப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். நம்ம சூடு பண்ணதுனால உள்ளே இருக்கக்கூடிய பசை வந்து நமக்கு லூஸ் ஆகும். அதனாலவே ஸ்டிக்கர் வந்து ஈஸியாக எடுக்க வரும். இதில் இருக்கக்கூடிய பசையும் சேர்ந்து வந்துட்டதுனால பாட்டிலில் ஸ்டிக்கர் ஒட்டின தடமே தெரியாத அளவுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். இதே வந்து நீங்கள் சுடு தண்ணியில் ஊற வச்சும் செய்யலாம். ஆனால் அதுக்கு வந்து நம்ம தண்ணியை கொதிக்க வைக்கணும், பாட்டிலை ஒரு 10 நிமிஷமாவது ஊற வைக்கணும். ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது ஒரே நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். இது வந்து கிளாஸ் பாட்டிலுக்கு. இதே நீங்கள் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்துலேருந்து ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணுங்கிறத சொல்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நெருப்பை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது பாத்திரத்தை இந்த நெருப்புக்கு மேலே ஒரு 4-5 செகண்ட்க்கு மட்டும் காட்டினாலே போதும். அடுத்து ஒரு கத்தியோ இல்லை ஸ்பூனோ வச்சு ஸ்டிக்கரை லைட்டாக எடுத்து விட்டாலே போதும், ரொம்ப ஈஸியாகவே எடுக்க வரும். எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி செய்யாமல் நம்ம சும்மாவே பிரித்து எடுத்தோன்னா பாதி பிஞ்சு வரும், மீதி பாத்திரத்திலே ஒட்டிக்கும். அப்படியே ஃபுல்லாக வந்தால் கூட அதோட பசை வந்து பாத்திரத்திலே ஒட்டிக்கும், பார்க்குறதுக்கே நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஃபேஸ் மாஸ்க் தான் எடுத்திருக்கேன். இது வந்து பெரியவங்க யூஸ் பண்ணுறது. இதையே நம்ம வந்து குட்டீஸ்க்கும் யூஸ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து குட்டீஸோட முகத்துக்கு சரியாக கவர் ஆகாது, ஃபுல்லாக வந்து லூஸாக இருக்கும். ஸோ இந்த ஃபேஸ் மாஸ்கையே குட்டீஸோட முகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சின்னதாக ஆல்டர் பண்ண முடியும். ஃபுல்லாக கவர் ஆகும், சூப்பராக செட் ஆகும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாஸ்க்கை நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ரெண்டு பக்கத்துலேயுமே இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. இப்படி நீங்கள் மடிக்கும்போது மாஸ்கோட எலாஸ்டிக் வந்து பக்கத்து பக்கத்தில் வரும். இப்போது இந்த ரெண்டு எலாஸ்டிக்கையும் பிடிச்சி நம்ம முடிச்சு போட்டுடலாம். நம்ம போடுற முடிச்சு வந்து மாஸ்க்குக்கு பக்கத்தில் இருக்கணும். கொஞ்சம் தள்ளி இருந்தது அப்படின்னா ரொம்ப லூஸாக இருக்கும், செட் ஆகாது. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி முடிச்சு போட்டுட்டிங்கன்னா மாஸ்க் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இந்த மாஸ்கோட நடுப்பகுதியை மட்டும் நம்ம உள்பக்கத்துலேருந்து வெளிப்பக்கமாக விரித்து விட்டோம்னா குட்டீஸ்க்கான மாஸ்க் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஓரங்களை வந்து வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுறக்கூடாது.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இனி வந்து குட்டீஸ்க்கான மாஸ்க் உங்ககிட்ட இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம். இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் அப்பளம் எல்லாம் மீந்து போயிருச்சு அப்படின்னா அடுத்த நாள் நம்ம எடுத்து பார்க்கும்போது கிறிஸ்பியாக இருக்காது, நமத்து போயிருக்கும். அப்பளம் வந்து பேப்பர் மாதிரி இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஆனால் இதை வந்து நீங்கள் வேஸ்ட்டுன்னு நினச்சி கீழே தூக்கி போட வேண்டாம். இந்த நமத்து போன அப்பளத்தை கூட நம்ம இப்போ வறுத்தெடுத்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிறிஸ்பியாக மாற்ற முடியும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு சூடு பண்ணியிருக்கேன். ஸ்டவ்வோட நெருப்பு வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த பேனில் நமத்து போன அப்பளம் எல்லாத்தையும் வச்சிடலாம். ஒரு 10 செகண்ட்க்கு மட்டும் சூடு பண்ணால் போதும். 10 செகண்ட்க்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுருங்க. ஸோ ரெண்டு பக்கமும் 10 10 செகண்ட் வச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்பளம் வந்து லைட்டாக சூடாக இருக்கும். இப்போ வந்து இதை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும்போது இந்த அப்பளம் வந்து நமத்து போன மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஆறுனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ இதை நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஸோ நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வந்து கருவேப்பிலையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருந்தாலுமே ஒரு வாரத்துக்கு இல்லை 10 நாளைக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து வாட ஆரம்பிச்சிடும். ஆனால் நான் இப்போ சொல்கிற மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஒரு 2 மாதம் வரைக்கும் கருவேப்பிலையோட பசுமை மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதோட இலையை மட்டும் அப்படியே உருவி எடுக்காமல் இந்த மாதிரி குட்டி குட்டி காம்போடையே நீங்கள் வந்து பிச்சு வைக்கலாம். இலையாக உருவி ஸ்டோர் பண்ணுறதை விட இந்த மாதிரி காம்போடு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 2 மடங்கு உங்களுக்கு லாங் லைஃப் கிடைக்கும். இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் தான் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு பிளாஸ்டிக் டப்பா இருந்தாலே போதும். அடியில் வந்து டிஷ்யூ போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கருவேப்பிலையிலேருந்து தண்ணியெல்லாம் வடிஞ்சதுன்னா இந்த டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். அதே மாதிரி மேலேயும் ஒரு டிஷ்யூ போட்டு கவர் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வந்து இதை இலையாக தான் உருவி ஸ்டோர் பண்ணுவீங்க அப்படின்னா இதை வந்து மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வைக்காமல் தனித்தனியாக பிரித்து ஸ்டோர் பண்ணுங்கள். அதுக்காக நான் தனித்தனி டப்பாவாக ஸ்டோர் பண்ணணும்னு சொல்ல வரல. இடையில வந்து இந்த மாதிரி டிஷ்யூ போட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே இருக்கிறது முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம கீழே இருக்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் போதும் நமக்கு வந்து நிறைய நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்னொரு ஒரு சூப்பரான மெத்தட் கூட இருக்குது. ஒரு இலை கூட உங்களுக்கு வேஸ்டே ஆகாது. நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு கருவேப்பிலையெல்லாம் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, இந்தியன் ஸ்டோர் போய் தான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இலை எல்லாத்தையும் உருவி ஒரு பிளேட்டில் போட்டு 2-3 நாளைக்கு கிச்சன் கவுண்டர் டாப்லேயே ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா எல்லாமே நல்லா காஞ்சி போயிடும். இதை வந்து வெயிலில் வச்சு காய வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
அடுத்து வந்து ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் வந்து கிச்சன் கவுண்டர் டாப்லேயே வச்சுக்கலாம். இது வந்து குறைஞ்சது 6 மாதம் வரைக்கும் இதோட ஃப்ரெஷ்னஸ் மாறாமல் வாசனை மாறாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் வந்து தேவைப்படும் போது கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி பூரியெல்லாம் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ லஞ்ச் பாக்ஸில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இது வந்து சாப்பிட்ற நேரம் வரைக்குமே சாஃப்டாக இருக்காது, ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ காலையில் சுட்ட பூரி வந்து நம்ம லேட்டாக எப்போ சாப்பிட்டாலும் நல்லா சாஃப்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா இதை வந்து ஒரு பேப்பர் ஃபாயிலில் பேக் பண்ணி வைங்க. இதுக்கு நான் யூஸ் பண்ணுறது ஆடி யூனிராப்போட பேப்பர் ஃபாயில் தான். இந்த மாதிரி வைக்கும்போது காஞ்சி போகாமல் ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ரீயூசபிள்ன்றதுனால இந்த ஒரே பேப்பர் ஃபாயிலை நம்ம மறுபடியும் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப் வந்து நம்ம வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காஃபி தூள் வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுங்கக்கான்னு. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா காஃபி தூள் வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த மாதிரி கெட்டியாயிரும். இந்த மாதிரி கெட்டியான காஃபி தூளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கும் மனசு வராது. ஸோ என்ன பண்ணலான்னா இந்த கெட்டியான காஃபி தூளில் நம்ம வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இந்த காஃபி தூள் வந்து கரையிற அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்ச நேரம் இது வந்து அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து நல்ல சூடான தண்ணி சேர்த்துருக்கிறதுனால இந்த காஃபி தூள் வந்து நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நல்லா கரைஞ்சிடும். இதை வந்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கிளாஸில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம கரைச்சி வச்சுருக்க காஃபி டிகாஷனை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக சுகர், அப்புறம் நல்ல சூடான பால் சேர்த்து நல்லா கலந்துட்டிங்கன்னா ஒரு சூப்பரான காஃபி வந்து ரெடி ஆயிரும். இனிமேல் உங்கள் வீட்டில் காஃபி தூள் வந்து கெட்டி ஆயிடுச்சுன்னா அது வேஸ்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. இதே மெத்தடில் நீங்கள் மறுபடியும் வேஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி ரெடி பண்ணிவிட்டு இந்த மாதிரி சர்விங் கிளாஸ்க்கு மாற்றினதுக்கப்புறமா கொஞ்சமாக காஃபி தூளை எடுத்து இந்த மாதிரி மேலே லைட்டாக தூவி விட்டுட்டு நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். இந்த காஃபியோட வாசனையும் சரி இதோட டேஸ்ட்டும் சரி வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு சில ரெசிபி செய்கிறதுக்கு பட்டர் வந்து தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம முன்னாடியே ஃப்ரீசர்லேருந்து பட்டரை வெளியில் எடுத்து வச்சுருக்கணும். ஆனால் சில சமயங்களில் நம்ம பட்டரை வெளியில் எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்னா பட்டர் இந்த மாதிரி நல்லா கல் மாதிரி இருக்கும். இதை வந்து கத்தி வச்சு கூட நம்மளால் கட் பண்ணவே முடியாது. அந்தளவுக்கு நல்லா ஹார்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஹார்டாக இருக்கிற பட்டரை நம்ம வந்து கேக் செய்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி டைமில் நீங்கள் டென்ஷன் ஆகவே வேண்டாம். நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கக்கூடிய இந்த மாதிரி கேரட் துருவுற கிரேட்டர் எடுத்துக்கோங்க. இந்த கிரேட்டரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டரை துருவிடலாம். நீங்கள் கையில் பிடிச்சி துருவும் போது பட்டர் வந்து நல்லா ஹார்டாக தான் இருக்கும். அதுவே துருவி கீழே வரும்போது பாருங்கள் பட்டர் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நான் கையில் எடுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் பட்டர் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு.
ஸோ இந்த மாதிரி நம்ம பட்டரை துருவிட்டோம்னா இது வந்து ரொம்ப சீக்கிரமாக நமக்கு ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். இதை வந்து நம்ம கேக் செய்கிறதுக்கோ இல்லைன்னா ப்ரெட்டில் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இஞ்சியெல்லாம் நிறைய வாங்கிட்டோம்னா அதை வந்து நம்ம கரெக்டான மெத்தடில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய நாளைக்கு வச்சு யூஸ் பண்ண முடியும். கடையிலேருந்து இஞ்சி வாங்கிட்டு வந்த உடனேவே நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா அது வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது. கண்டிப்பாக அதில் ஒரு பாதி இஞ்சி அதை அப்படியே வேஸ்ட் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி இஞ்சி வந்து நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் குறைஞ்சது ஒரு 3 மாதத்துக்காவது இதை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இஞ்சி வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனேவே அப்படியே வச்சிடாதீங்க. ஏன்னா இந்த இஞ்சியில் நிறைய மண், அழுக்கு இதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சியை இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறிச்சுனாலே போதும். இந்த இஞ்சியில் இருக்க அழுக்கு, மண் எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக கலண்டு வந்துடும். இந்த மாதிரி ஒரு டூத் ப்ரஷ் வச்சு இந்த இடுக்குகளில் இருக்க மண் எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த இடுக்கில் இருக்கிற மண்ணெல்லாம் எடுக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சோன்னா ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா இஞ்சியை கழுவிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு காஞ்ச துணியில் வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுறலாம். இந்த இஞ்சியில் ஈரம் கொஞ்சம் கூட இருக்கவே கூடாது. இந்த மாதிரி ஒரு துணியால் நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஃபேனுக்கு அடியில் வச்சு 1 மணி நேரத்துக்கு நல்லா காய விட்டுருங்க. 1 மணி நேரம் விட்டிங்கனாலே போதும். இந்த இஞ்சி வந்து நம்ம ஏற்கனவே தொடச்சி எடுத்துருக்கிறதுனால ரொம்ப சீக்கிரமாக காஞ்சிரும். இப்போ இஞ்சியில் இந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இஞ்சி வந்து நம்ம இப்படியே வச்சு ஸ்டோர் பண்ணிட்டோம்னா நமக்கு ரொம்ப நாளைக்கு வராது. இந்த பகுதியெல்லாம் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிரும். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது கட் பண்ண இஞ்சி எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் வச்சுக்கோங்க. உங்ககிட்ட ஜிப்லாக் கவர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட வச்சுக்கலாம். இப்போது இதை இந்த மாதிரி நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம வந்து ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு இஞ்சியை ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 மாதம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இதில் கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. நமக்கு தேவைப்படும் போது ஃப்ரீசர்லேருந்து தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணுங்கள். Thank you.